நம்மளுக்கான நேரம் எப்போ வருமோ அது வரைக்கும் காத்துட்டு தான் ஆகணும் எருமை மாட்டு மாதிரி தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கிறது இல்லை புளி மாதிரி பதுங்கி நம்ம வேட்டைக்கு தயாராக காத்திருக்கணும் அது வரைக்கும் உன் திறமையை வளர்த்துட்டு உன் திறமையை அதிகம் பண்ணுறதுக்கான நேரம்னு நினைக்கணும் இல்லையா நான் என் நேரம் வரும்னு படுத்து தூங்கிட்டு இருக்கக்கூடாது உன் நேரம் வர்ற வரைக்கும் உன் திறமையை ஷார்ப் பண்ணுறக்கான டைமு உனக்கு இன்னும் உழைப்பு தேவைப்படுது இன்னும் உன் டேலண்ட்டை வளர்த்த வேண்டிய நேரம்னு நீ உன் திறமையை வளர்த்தி காத்திருக்கணும் அப்போ உன் நேரம் வரும்போது ஆண்ட தூக்கி எங்கேயோ உட்கார வைப்பான் அதை விட்டுட்டு இன்னும் எனக்கு நேரம் வரலை இன்னும் நேரம் வரலன்னு நீ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தா திடீர்னு இன்னும் ஒரு ரேஸு கூப்பிடும்போது உன்னால் எப்படி ஓட முடியும் புரியுதா வருஷத்தில் ஒரு நாள் தான் போட்டி அந்த ஒரு நாள் போட்டிக்கு தானே ஒரு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க ஓடுறக்குன்னு ஒரு வருஷம் இருக்குன்னு யாராச்சும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறவன் ஓடுவானா அந்த வருஷம் முறாக ப்ராக்டிஸ் பண்ணவன் அங்கே ஜெயிப்பானா புரியுதா உனக்கான நேரம் வரும் எப்போவுமே உனக்கான நேரம் இல்லை ஆனால் உன் நேரம் வரும்போது நீ தயாராக இருந்தால் மட்டும்தான் உன்னால் ஜெயிக்க முடியும் உன் நேரம் இல்லைன்னு சொல்லி நீ விட்டுட்டு என்னை நான் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது என் லைஃப் நான் நினச்ச மாதிரி இல்லைன்னு நீ போய் தூங்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் உனக்கான நேரம் வராது உனக்கான நேரம் வரும்போது உன்னால் அந்த வாய்ப்பை உபயோகப்படுத்தவே முடியாது